Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து கடவுளை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்குமே மூன்று ஐம்பதுக்கெல்லாம் எழும்பி என்னோடய பூஜையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து நிலைவாசலுக்கு தான் இன்றைக்கு பூஜை செய்திருந்தேன்னா, ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், பூஜா ரூம் வந்து திருத்த வேலையில் வந்து நடக்கிறபடியால் பூஜா ரூமில் வந்து நாங்கள் விளக்குகள் ஒன்றும் வைக்கிறதில்லை. மூன்றே முக்காலுக்கு இன்றைக்கு என்னோடய டே ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ எழும்பி வீடு வாசலெல்லாம் கூட்டிட்டு நிலைவாசலையுமே கழுவி விட்டுட்டு நானுமே குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்த பிறகு அடுத்தடுத்து என்னோடய வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் பூஜா ரூமில் வந்து விளக்கு வைக்காதபடியால் பிரம்மமுகூர்த்த தீபமுமே ஏற்றுறதில்லை. நிலைவாசல் பூஜை மட்டும்தான் செய்து கொண்டு வரேன். நிலைவாசல் பூஜை மட்டும் செய்கிறபடியால் நான் குளிச்சுட்டு வந்த பிறகு டிரெக்டாக வந்து கோலம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஸோ நிலைவாசலுமே அரைவாசி வந்து காஞ்சிருக்கும். ஒவ்வொரு படியாக கோலம் போட்டு கொண்டு வர்ற நிலைவாசலுமே காஞ்சிரும். ஸோ நிலைவாசலுக்கு கோலம் போட்டுட்டு என்னோடய பூஜையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். பூஜா ரூம் வேலை எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிஞ்சது. ஸோ கொஞ்சம் வந்து நீட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து நீட் பண்ணி முடிய நான் பூஜா ரூம்லேயுமே விளக்குகள் எல்லாம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். பூஜா ரூமில் விளக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த வீடியோவுமே உங்களுக்கு வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சில வேளைகளில் உங்களுக்கு என்னோடய வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எனக்கு வந்து கோலம் போடுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ பார்த்து பார்த்து பொறுமையாக வந்து கோலம் போட்டு கொண்டு இருக்கிறேன். இந்த கோலங்கள் எல்லாமே நான் யூடியூப்பில் முதல் நாள் நைட்டே பார்த்து வச்சிருவேன். ஸோ அதுக்கு பிறகு மார்னிங் எழும்பி அதே கோலத்தை வந்து போடுவேன். அப்படி இருந்துமே இந்த கோலம் வந்து இன்னுமே பெரிய கோலமாக இருக்கும். நான் சிலது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு சும்மா நார்மலாக வந்து கோலம் போடுவேன். வீடியோவில் ஃப்ளோரில் போடுறபடியால் கொஞ்சம் பெருசாகவே அவையல் கோலம் போட்டிருப்பினேன். நான் படியில் போடுறபடியால் எனக்கு ஸ்பேஸ் காணாமல் இருக்கும். ஸோ சில கோலங்களை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு சில கோலங்களை மட்டும் நான் போட்டுக்கொள்ளுவேன். வீடியோஸில் வர கோலங்கள் கொஞ்சம் போடுறதுக்கு கஷ்டமாகவும் இருக்கும். நான் எனக்கு ஈஸியாக வரக்கூடிய கோலங்களை பார்த்து போட்டுக்கொள்ளுவேன்.
அதே மாதிரி எனக்கு டைமுமே கொஞ்சம் மிச்சமாகணும். ஸோ பெரிய கோலங்களை பார்த்து போட்டேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு டைம் கூட போயிடும். ஸோ டைம் வந்து குறைவாக இருக்கிற கோலங்களை பார்த்து போட்டேன்னு சொல்லி சொன்னால் நான் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து அந்த டைமுக்கு வந்து ஏற்றிடுவேன். நான் இப்போ தான் புதுசாக கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ கொஞ்சம் போக போக இன்னும் நல்ல கோலங்களாக போட வலிக்கிட்டுருவேன். இதுவுமே பார்க்க வந்து அழகாகத்தான் இருக்குது. இருந்தாலும் இதை விட நல்ல கோலங்கள் வந்து போடுவேன். அதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும். நான் கோலம் போடுற ஸ்டைலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு இடத்துல இருந்து நின்று தான் நான் கோலம் போட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு கொஞ்சம் குனிஞ்சிருந்து கோலம் போட வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்து போடுறது நின்று போடுறது இப்படியே வந்து கோலம் போட்டு கொண்டு இருந்தேன். எனக்கு இந்த டியூப்பில் கோலமாக போட்டு போடுறது இன்னுமே ஈஸியாக இருக்குது. நான் கையாலையுமே போட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அது டைமுமே எடுக்குது, அதை விட கஷ்டமாகவும் இருக்குது. நேராக வந்து கோலம் வந்து வர மாட்டேங்குது. ஸோ இதால் போடுற நேரம் இன்னுமே ஈஸியாக இருக்குது. கையால் போடுறதுக்கும் இந்த டியூப்பால் போடுறதுக்கும் இன்னுமே நேரம் வந்து நல்ல மிச்சமாகுது. ஸோ அது வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்றதுக்காக நான் இப்போ வந்து கையால் கோலம் போடுறதில்லை. கலர் பொடி எல்லாமே கையால் தான் கொடுக்குறேன். கோலம் மட்டும்தான் நான் டியூப்பால் போட்டு போடுறேன். ஸோ அதுவுமே இன்னும் கையால் போட பழகணும், பார்க்கலாம். கோலம் போடுறது உங்களுக்கு பிடிக்குமாண்டா நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு டியூப்பால் போடுறது ஈஸியாக இருக்குமா, இல்லைன்னா கையால் போடுறது ஈஸியாக இருக்குமான்னு சொல்லி. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் வந்து கையாலேயே கோலம் போட்டு கொண்டு போயிடுவினம். ஸோ எங்களை மாதிரி புதுசாக பழகுற ஆட்கள் டியூப் வந்து ஈஸியாக இருக்குது. நான் மூன்றே முக்காலுக்கு எழும்பி இருந்தேன். நான் ஸோ நிலைவாசல் பூஜை மட்டும்தான் செய்திருந்தேன். நான் அதனால் ஆறே காலுக்கே என்னோடய பூஜை எல்லாமே முடிஞ்சிட்டது. பூஜா ரூம்லையுமே நான் விளக்கு ஏற்றுறதா இருந்தால் என்னோடய பூஜைகள் வந்து முடிகிறதுக்கு எட்டு மணி ஆகிரும். ஸோ இன்றைக்கு ஆறே காலுக்கே முடிஞ்சுது. வீட்லேயுமே வேலை எதுவுமே இல்லை. இன்றைக்கி ரிலேட்டிவ்ஸ் விட்டு தான் எங்களுக்கு லஞ்சுன்றபடியால் பூஜா ரூம் வேலையில் மட்டும் கொஞ்சம் நீட் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு பதினோரு மணி போல் ரிலேட்டிவ் விட்டு போயிட்டு அங்கேயே லஞ்சுமே முடிச்சுட்டு வந்துட்டேன். அம்மாவோட ரிலேட்டிவ் வீடுன்றபடியால் அம்மா நேற்றே ரிலேட்டிவ்ஸ் விட்டு போயிட்டா. ஸோ நைட்டில் வந்து அம்மா தான் பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி வைப்பா. அம்மா இல்லாதபடியால் பாத்திரங்கள் எல்லாமே பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணாமல் அப்படியே போட்டது போட்ட மாதிரியே இருந்தது. ஸோ ஆறே காலுக்கு வந்து பூஜை முடிச்சதால் நான் நேராக கிச்சனுக்குள்ளே வந்து பாத்திரங்கள் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு என்னோடய ட்ரெஸ்ஸுமே கொஞ்சம் வாஷ் பண்ண வந்து இருந்தது. ஸோ அதையுமே வந்து எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு பூஜா ரூமை நீட் பண்ணுவோம்னு சொல்லி வலிக்கிட்டேன். ஸோ ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து செய்து கொண்டு இருக்க வேலை வந்து முடிகிற மாதிரியே இல்லை. வேலையை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தேன். அதுக்கு பிறகு பதினோரு மணி போல் நானுமே ரிலேட்டிவ்ஸ் வீட்டை போயிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு மூணு மணிக்கெல்லாம் வீட்டை வந்துட்டேன். அதுக்கு பிறகு எகைன் நான் பூஜா ரூம் நீட் பண்ணுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் தனியாக தான் பூஜா ரூம் வந்து நீட் பண்ணினபடியால் எனக்கு வந்து ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்யவே டைம் வந்து போய்க்கொண்டே இருந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்குள்ளே பூஜா ரூம் வந்து நீட் பண்ணிடணுமென்றதால கொஞ்சம் கொஞ்சம் டைம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு பூஜா ரூம் வேலையில் வந்து செய்து கொண்டிருந்தேன். சாரி கைஸ், கோலம் போடுற நேரம் நான் வந்து ஒவ்வொரு போஸுகளில் நிற்கிறேன். இப்போ கூட கை என்னோடய கையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வந்து புதுசாக கோலம் போடுறபடியால் எனக்கு எந்த பொசிஷனில் இருந்து கோலம் போடணுமென்று கூட தெரிய இல்லை. ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அப்படியே போட்டு கொண்டிருந்தேன். வீடியோவில் பார்க்கும்போது தான் நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி தெரிஞ்சது. எனக்கு வந்து கோலம் போடுற வீடியோஸை வந்து எடிட் பண்ணி போடவும் விருப்பம் இல்லை. ஸோ நான் கோலம் போடுறதை வந்து அப்படியே போட்டிருக்கிறேன். உங்களுக்குமே என்னோடய பொசிஷன் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பு வரும், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து இன்னுமே பெட்டராக கொடுக்குறேன். இந்த கிளிப்ஸை வந்து ஆட் பண்ணாமல் விடுவோமான்னு கூட யோசிச்சேன். இருந்தாலுமே நான் இப்போ தானே கோலம் போடுற வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் அந்த வீடியோஸை வந்து கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்கிறேன். அதோட இன்றைக்கு நான் படியில் வந்து ரெண்டு சைட்டுலேயுமே கோலம் போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு பூஜை செய்கிறதுக்குமே கம்ஃபர்டபுளாக இருந்தது. நான் வழமையாகவே இப்படி தான் கோலம் போடுறேன். நான் இருந்தாலுமே நடுவில் கோலம் போட்டால் வடிவாக இருக்கும் வந்து தான் நேற்று வந்து நடுவில் கோலம் போட்டிருந்தேன். நான் இருந்தாலுமே அது வந்து பூஜை செய்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. ஸோ மறுபடியும் நான் இதே மாதிரி படியில் ரெண்டு சைட்டுமே கோலம் போட்டுட்டேன். ஃபைனலி என்னோடய பூஜா ரூம் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். இன்றைக்கு வந்து நான் எல்லாமே நீட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ நீட் பண்ணி முடிய நைட் வந்து பத்தரை ஆகிட்டு அதுக்கு பிறகு தான் நான் குளிச்சுட்டு வந்து நாளைக்கு விளக்குகள் வைக்கிறதுக்காக திருப்பியுமே பூஜா ரூமுக்கு உள்ள விளக்குகள் எல்லாத்துக்குமே திரி எல்லாம் போட்டு எண்ணெய் எல்லாமே விட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூஜா ரூமையுமே நீட் பண்ணி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரமும் ரெஸ்ட்டுமே எடுத்துக்கொண்டு அந்த டைமில் புதன்கிழமை எடுத்த வீடியோவையுமே நான் எடிட் பண்ணி கொண்டிருந்தேன்.
கொஞ்ச நேரம் பூஜா ரூம் நீட் பண்ணுறது, அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது, அந்த டைமில் வீடியோ வந்து எடிட் பண்ணுறது. ஸோ இது வந்து புதன்கிழமை எடுத்த நிலைவாசல் வீடியோ. திருப்பி பூஜா ரூம் வேலையை செய்கிறது, அதுக்கு பிறகு வீடியோ எடிட் பண்ணுறது. இப்படியே தான் என்னோடய வேலை வந்து இன்றைக்கு போய் கொண்டிருந்தது. வீடியோ வந்து எடிட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு பிறகு நான் புதன்கிழமை எடுத்த இந்த நிலைவாசல் வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்குற நேரம் நைட் வந்து பன்னெண்டு மணி ஆகிட்டது. எப்படி பார்த்தாலும் நாளைக்குமே என்னோடய வேலையில் வந்து ஸ்டார்ட் ஆகிக்கிறதுண்டா எனக்கு வந்து ரெஸ்ட் இருக்காது. ஸோ சஸ்விதா வந்து ஸ்கூலுக்கு ஏற்றி இறக்கணும், அதோட குக்கிங் வேலைகளுமே இருக்குது. நாளைக்கு எடுக்கிற வீடியோஸுமே எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்குமே வாய்ஸ் கொடுக்க வேண்டி வரும். ஸோ இந்த வீடியோவை அப்படியே வச்சா பெண்டிங் ஆகி இருமண்டபடியால் எங்களோட டைம் வந்து நைட் லெவன் ஓ கிளாக்குக்கு தான் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒர்க் வந்து ஆஃப் ஆகும். ஸோ ஹஸ்பண்டோட கதைச்சு கொண்டு வீடியோவுக்கு வந்து வாய்ஸும் கொடுத்துட்டேன். எப்படியும் இருபது நிமிஷம் வீடியோன்னா எனக்கு வாய்ஸ் கொடுத்த முடியும் டூ ஹவர்ஸ் ஆகும். இப்போ தானே புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறபடியால் பெர்ஃபெக்டாக வந்து வாய்ஸ் கொடுக்க இயலாது. அதனால் வாய்ஸ் கொடுக்கறது, பிறகு கட் பண்ணுறது, திருப்பியுமே வாய்ஸ் கொடுக்கறது, ஏதாவது பிழை இருந்தால் கட் பண்ணுறது, இப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு டூ ஹவர்ஸுக்கு மேலேயே ஆகிரும் வாய்ஸ் கொடுக்கறதுக்கு. வாய்ஸ் கொடுத்து எடிட் பண்ணி வச்சுருந்தாலுமே யூடியூப்பில் வந்து வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு இன்னுமே டைம் எடுக்கும். நான் சில நாட்களில் லாங் வீடியோஸ் போடாததுக்கு காரணமே அதுதான், யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிறதுக்கு லேட் ஆகுது. இவ்வளோ நாளும் எங்களோட வீட்டை வந்து வைஃபை கனெக்ஷன் இல்லை. ஸோ இன்றைக்கு வந்து வைஃபை கனெக்ஷனுமே நான் வந்து எடுத்திருக்கிறேன். வைஃபை கனெக்ட் பண்ணபடியால் தான் செவ்வாய்க்கிழமை எடுத்த முருகட்ட அபிஷேக வீடியோ எல்லாமே லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இனி வந்து டெய்லி வந்து லாங் வீடியோஸுமே வரும். டெய்லி எடுக்கிற வீடியோ வந்து அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுற வந்தாலே மொபைல் ஸ்டாண்ட், ஸ்பீக்கர், வைஃபை எல்லாமே தேவை. ஸோ நாங்கள் வந்து எதுவுமே இல்லாமல் தனியாக ஒரு மொபைல் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஸோ ஸ்பீக்கர் வந்து கொஞ்ச நாள்லேயே வாங்கிட்டேன். மொபைல் ஸ்டாண்ட் எல்லாமே இப்போ தான் வாங்கியிருக்கிறேன். அதோட வைஃபை வந்து இந்த தான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த மூன்றுமே கட்டாயம் நாங்கள் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் தேவை.
இது இல்லாமலே யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். இருந்தாலுமே பெர்ஃபெக்டான ஒரு வீடியோ கொடுக்கணுமெண்டா இந்த மூன்றுமே தேவை. நீங்கள் ஐஃபோன் யூஸ் பண்ணி தான் யூடியூப் வீடியோஸுக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறீங்கன்னு சொன்னால் ஸ்பீக்கர் வந்து கட்டாயம் தேவையில்லை. ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் கட்டாயம் ஸ்பீக்கரும் தேவை. நான் ஆரம்பத்தில் ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சு தான் யூடியூப் வீடியோஸ் எடுத்தேன். ஸோ அதுக்காகத்தான் ஸ்பீக்கர் வாங்கியிருந்தேன். நான் இப்போ எடுக்கிற வீடியோஸ் எல்லாம் நான் ஐஃபோனில் எடுக்கிறேன். ஸோ நான் ஒரு ஐஃபோனுமே வாங்கியிருக்கிறேன். அதனால் ஸ்பீக்கர் வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல, ஐஃபோன்லேயே வாய்ஸ் கொடுத்துருவேன். ஐஃபோனில் டிரெக்டாக வாய்ஸ் கொடுத்தாலுமே கிளியராக இருக்குது, பெர்ஃபெக்டாகவுமே இருக்குது. ஆனால் ஆண்ட்ராய்ட் ஃபோனில் வந்து வாய்ஸ் கொடுக்குற நேரம் வாய்ஸ் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்பீக்கர் யூஸ் பண்ணி நாங்கள் வாய்ஸ் கொடுக்குற நேரம் தான் அந்த வீடியோ வந்து கொஞ்சம் சவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை விட பெர்ஃபெக்டாகவுமே இருக்கும். நான் இப்போ சொன்ன விஷயம் எல்லாமே நான் ஃபீல் பண்ணினது. நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணின பிறகு என்னென்ன ஃபீல் பண்ணினேன்றதான் சொல்லியிருக்கிறேன். ஸோ சில பேர் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனிலேயே ஸ்பீக்கர் இல்லாமல் வாய்ஸ் கொடுத்துருப்பினோம். ஸோ அது வந்து பெர்ஃபெக்டாகவுமே இருக்கும். அது அவங்களோட கெப்பாசிட்டி. நான் வந்து என்னோடய ஒப்பீனியனை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு ஸ்டெப்புக்கு கோலம் போட்டு முடிய மேல் படிக்கு வந்து கோலம் போடுறேன். ஸோ மேலே வந்து எப்போவுமே சிம்பிளாக தான் போடுவேன். தனியாக கோலம் மாவில் மட்டும்தான் போடுவேன். ஸோ கலர் பொடி எதுவுமே நான் கொடுக்கறதில்ல. முதலாவது படிக்கு நான் சிம்பிளாகவே கோலம் போட்டுருவேன். ஸோ அதுவுமே பார்க்க நல்லா தான் இருக்கும். ஃபைனலி என்னோடய கோலம் வந்து இன்றைக்கு இப்படி தான் இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கோலம் போட்டு முடிய அடுத்தடுத்து என்னோடய வேலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் உருளி வச்சு அதுலேயுமே தண்ணி ஊற்றி பூவுமே வச்சுட்டேன். சில நாட்களாக எனக்கு உருளிக்கு வைக்கிற மாதிரி பூ வந்து கிடைக்க இல்லை. நேற்று வந்து நிறைய பூ கிடைச்சது உருளிக்கு வைக்கிறதுக்கு. ஸோ ஈவினிங் தான் போய் பூ எல்லாமே பறிச்சது. அதனால் இன்றைக்கி தாராளமாகவே உருளிக்கு எல்லாத்துக்குமே பூவால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். இப்படி எல்லாமே டெக்கரேட் பண்ணிவிட்டு சம்டைம் பூ வந்து கிடைக்காம உருளிக்கு பூ இல்லாமல் இருந்துச்சுன்னா அன்றைக்கு வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்கும். வீட்டு வாசலில் விளக்கு வந்து எவ்வளோ ஏற்றுறோமோ அதே மாதிரி உருளிகள் வச்சு பூ வைக்கிறதுலையுமே வீடு வந்து மங்களகரமாக இருக்கும்.
அதை விட வீட்டுக்கு யாராவது எதிர்மறை ஆற்றலோட வரையணும் வந்தாலே இந்த உருளியை தாண்டி வரைக்கும் இந்த உருளியில் வந்து நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே ஒப்சர்வ் ஆகிரும். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும்தான் கொண்டு வருவினம். டெய்லி வாசலில் உருளி வச்சு பூ அலங்காரம் செய்கிற நேரம் கண்ணூருமே இல்லாமல் போகும். சில பேர் உருளிக்கு டெய்லியுமே பூ சேஞ்ச் பண்ண மாட்டினோம், தண்ணியை மட்டும் மாற்றி கொண்டிருப்பினோம். பூ வந்து அதே பூவை தான் யூஸ் பண்ணுவினோம். நான் இவ்வளோ காலமும் அப்படி செய்ததில்லை. டெய்லியுமே பூவுமே சேஞ்ச் பண்ணிடுவேன். பூ இல்லை என்று சொல்லி சொன்னால் அன்றைக்கு வந்து உருளிக்கு வந்து பூ வைக்க மாட்டேன். என்னோடய சின்ன உருளிகளையுமே கொண்டு வந்து படியில் வச்சுட்டு அதுக்குமே தண்ணி விட்டுட்டேன். ஸோ வளமையாகவே தண்ணி விடுறது தான் என்னோடய பெரிய டாஸ்க். கோலம் வந்து கலையாத அளவுக்கு தண்ணி விடணும். மனசில் பயத்தோட பார்த்து பார்த்து பொறுமையாக வந்து தண்ணி விட்டுருவேன். இது வரைக்கும் வந்து கோலம் அழிய இல்லை. உருளிக்கு தண்ணி விட்டு முடிய என்னோடய தாமரை பூக்களை வந்து நான் நிலைவாசலில் வச்சுட்டேன். ஸோ அதையுமே எவ்விடத்துல வைக்கலாம்னு பார்த்து பார்த்து வச்சு கொண்டிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து உருளி வந்து டெக்கரேட் பண்ண வலிக்கிட்டேன் பூவால். நைட் வாய்ஸ் கொடுக்க நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. ஸோ ஃப்ரீயாக வந்து வாய்ஸ் கொடுக்கலாம். இருந்தாலுமே மனசில் ஒரு பயம் மட்டும் இருக்குது. இது வரைக்கும் நான் நைட் வந்து இவ்வளோ டைம் தூங்காமல் இருந்ததில்லை. யூடியூப் ஸ்டார்ட் பண்ண முதல்ல நான் த்ரெட் பேங்கிள் செய்து கொண்டிருந்தேன். ஸோ அந்த டைம் வந்து நான் முழிச்சிருந்து த்ரெட் பேங்கிள் செய்கிறேன் நான். அப்போது என்னோடய அம்மாவுமே முழிச்சிருப்பேன். அம்மா வந்து தூங்குறதுக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகிரும். நான் அப்படியே விடிய விடிய முழிச்சிருந்து பேங்கிள்ஸ் வந்து மேக் பண்ணுவேன். பிறகு மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து முடிச்சிட்டு அதுக்கு பிறகு மதியம் போல் தூங்கிடுவேன். ஆனால் இப்போல்லாம் வந்து நான் த்ரெட் பேங்கிள்ஸுமே செய்கிறதில்லை. ஏனென்றால் எனக்கு டைம் வந்து காணாமல் இருக்குது. மார்னிங் எழும்பி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய வலிக்கிட்டதுலேருந்து நைட் வரைக்குமே எனக்கு வந்து வேலையாக தான் இருக்கும். அதனால் இப்போல்லாம் த்ரெட் பேங்கிள்ஸ் வந்து நான் செய்கிறதையே விட்டுட்டேன். இருந்தாலும் சம்டைம் யோசிப்பேன் திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும் வந்து த்ரெட் பேங்கிள்ஸ் செய்கிறதுக்கு. ஆனாலுமே அதுக்கான டைமுமே எனக்கு வருவதில்லை. அதை விட கொஞ்சம் வந்து சோம்பல்தனமாகவுமே இருக்கும். யூடியூப் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குறதால அந்த இன்ட்ரெஸ்ட்டில் இப்போ வந்து த்ரெட் பேங்கிள் செய்கிறது வந்து கொஞ்சம் போரிங்காகவுமே இருக்குது. முதலெல்லாம் என்ன ட்ரெஸ் போடுறேனோ அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி இன்விசிபிள் செயின் வந்து உடனே செய்து போட்டு கொண்டு போவேன். அதாவது எப்போ வலிக்கிறேன்னு வெளியே போகிறதுக்கு அந்த டைமுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னமே என்னோடய இன்விசிபிள் செயின் எல்லாமே செய்திருவேன்.
ஆனால் இப்போல்லாம் எதுவுமே செய்கிறதில்ல. கோல்டு செயின் எடுத்து போட்டுக்கொண்டு போயிடுவேன். ஸோ பழையபடி அதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணணுமென்னு இருக்கேன். பாப்போம், டைம் கிடைச்சதுண்டா ஸ்டார்ட் பண்ணிடுவேன். உருளிக்கு எல்லாத்துக்கும் பூ வச்ச பிறகு நிலைவாசலுக்குமே பூவால் வந்து அலங்கரிச்சிட்டேன். நிலைவாசலுக்கும் பூ வச்ச பிறகு நிலைவாசலுக்கு பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் படம் வச்சிருக்கிறோம். ஸோ அவருக்குமே பூ வந்து வச்சு விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்குகள் எல்லாமே கொண்டு வந்து வச்சு விட்டுட்டேன். இன்றைக்கு நிலைவாசல் பூஜை செய்கிற நேரம் காற்று வீசுறதுமே குறைவாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகம் முடிஞ்சு நான் வந்து நிலைவாசல் பூஜை செய்கிற நேரம் காற்று வந்து அவ்வளோ வேகமாக அடித்து கொண்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கூட விட இல்லை, விளக்குகள் எல்லாமே அணைஞ்சு கொண்டு இருந்துச்சு. திருப்பி திருப்பி ஏற்றி ஏற்றி தான் நான் வந்து பூஜையே செய்தேன். ஆனால் இன்றைக்கு வந்து விளக்குகள் ஏற்றினது வந்து அப்படியே இருந்துச்சு, அணையவே இல்லை. ஸோ எனக்கு வந்து சந்தோஷமாக ஆகிட்டது. சந்தோஷமாக வந்து பூஜையுமே இன்றைக்கு செய்து முடித்தேன். நான் போட்டிருக்கிற கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு நேரில் பார்க்குறத விட வீடியோவில் பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக தெரியுது. என்னோடய கோலம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். விளக்குகள் எல்லாமே எடுத்து வச்ச பிறகு நிலைவாசல்லையுமே விளக்கு வந்து ஏற்றி விட்டுட்டேன். நிலைவாசலில் இருக்கிற எல்லா விளக்குமே ஏற்றின பிறகு ஆஞ்சநேயருக்குமே விளக்கு ஏற்றி விட்டுட்டேன். ஒரு இருட்டு அறைக்குள்ளே விளக்கு ஏற்றுற நேரம் அந்த அறையே வந்து பிரகாசமாக இருக்கும். அதே மாதிரி வீட்லேயுமே நாங்கள் வந்து எவ்வளோ விளக்கு ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு வந்து வீடு வந்து பிரகாசமாக இருக்கும்.
விளக்கு ஏற்ற ஏற்ற எங்களோட மனசுமே வந்து பிரகாசமாக மாறும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதெல்லாமே நானுமே ட்ரை பண்ணி பார்த்த பிறகு தான் சொல்கிறேன். ஸோ எதுவுமே செய்யாமல் நான் வந்து சொல்ல இல்லை. கோலம் போட்டு அதுக்கு மேலே விளக்குகள் எல்லாம் வச்சு ஏற்றுற நேரம் எங்களுக்குமே ஒரு ஹாப்பினஸ் வந்து வரும். ஸோ இதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். அதனால் யாராவது இன்னுமே பிரம்ம முகூர்த்த பூஜை, நிலைவாசல் பூஜை வந்து செய்யாமல் இருக்கிறீங்களா உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவு சேடாக ஃபீல் பண்ணினாலுமே நிலைவாசல் பூஜை செய்து பாருங்கள். அதை விட பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி கோலம் எல்லாமே போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி பாருங்கள். உங்களோட சேட்னஸ் எல்லாமே போயிடும், ஹாப்பினஸ் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இந்த மாலையுமே நான் பூஜா ரூமுக்காக தான் வாங்கியிருந்தேன். ஸோ பூஜா ரூம் வேலையில் வந்து போய் கொண்டிருக்கிறதால நிலைவாசலுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து போட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி பூஜா ரூம் எல்லாமே நீட் பண்ணி முடிய இந்த மாலையுமே எடுத்து பூஜா ரூமுக்கு போட்டு விட்டுட்டேன். ஸோ நாளையில இருந்து வளமையாக நான் எந்த மாலை போடுவேனோ அந்த மாலை தான் வந்து இருக்கும்.
இன்னுமே என்னோடய நிலைவாசலில் வந்து அலங்கரிக்கணும் வந்து எனக்கு விருப்பம். ஸோ சில பொருட்கள் வந்து ஏற்கனவே கடையில் பார்த்து வச்சிருக்கிறேன். எல்லாமே உடனே வாங்க இயலாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். ஸோ பொறுமையாக ஒவ்வொன்றா வாங்கி வாங்கி நிலைவாசலையும் பூஜை அறையையுமே அலங்கரிச்சிருவேன். விளக்குகள் எல்லாமே ஏற்றி முடிய நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி எடுக்கிறேன். அப்பாவுமே இன்றைக்கு வந்து வேலைக்கு லேட்டாக தான் போனவர். ஸோ அவருமே எழும்பி குளிச்சுட்டு வந்து நான் போட்டுக்கிற கோலங்கள் எல்லாத்தையுமே வாசல்ல நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா வந்து நின்றதால தான் நான் சில சில இடங்களை வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கிறேன் வீடியோவில். அப்பாவுமே எழும்பி குளிச்சுட்டு வந்து டெய்லியுமே என்னோட கோலங்களை வந்து நிலைவாசல்ல நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு தான் உள்ளே போவேன். அப்பா யோசிச்சிருப்பார், என்ன இவ புதுசு புதுசாக செய்கிறாள்னு சொல்லி. ஏன்னா இது வரைக்கும் நான் முதலெல்லாம் இப்படி செய்கிறதில்ல. ஸோ இப்போ தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே செய்து கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றணும், பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் செய்யணும் வந்து எனக்கு தெரியாது. நிலைவாசலில் ரெண்டு விளக்கு ஏற்றணும் வந்து மட்டும் தெரியும். அப்போது நான் ஒர்க் போகிறதால ரெண்டரைக்கெல்லாம் மார்னிங் எழும்பிடுவேன். ஸோ குக்கிங் எல்லாமே முடித்த பிறகு வாசலில் மட்டும் ரெண்டு விளக்கு ஏற்றிட்டு அதே மாதிரி பூஜை அறையிலையுமே விளக்குகள் எல்லாமே ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு போயிடுவேன். ஆனால் இப்போ வேலை இல்லாதபடியால் தான் நான் கோலம் எல்லாமே போட்டு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து பர்ஃபெக்டாக செய்கிறேன். வேலைக்கு போனாலுமே எனக்கு வந்து இவ்வளோ டைம் வந்து அங்கே காணாமல் இருக்குது. ஸோ குக்கிங் பண்ணிவிட்டு நானுமே வெளிக்கிட்டு வேலைக்கு போகணும். அதனால் அந்த டைம் வாசலில் கோலம் எல்லாம் போட்டு கொண்டு இருக்க இயலாது. ஸோ வாசலில் ரெண்டு விளக்கு மட்டுமே ஏற்றுவேன். நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்டுறேன். நிலைவாசலில் வலது பக்கம் ஆஞ்சநேயர் வந்து கொலுவிருக்கிறோம். ஸோ இடது பக்கமுமே இன்னொரு ஸ்டாண்ட் வந்து அடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு அந்த ஸ்டாண்ட் எம்டியாக இருக்குது. அந்த ஸ்டாண்டில் வந்து திருஷ்டி பிள்ளையார் வாங்கி கொழுவணும். ஆனால் இன்னுமே அந்த திருஷ்டி பிள்ளையார் படம் வந்து வாங்காதபடியால் அந்த ஸ்டாண்ட் எம்டியாக இருக்குது. டெய்லியுமே நான் சசிதாவை நேசர் ஏற்றி இறக்குறதுக்காக டவுனுக்கு போய் கொண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலுமே அந்த படம் வாங்குறதுக்கு மறந்துடுவேன். நெக்ஸ்ட் டைம் டவுனுக்கு போகிற நேரம் எப்படியாச்சும் ஞாபகப்படுத்தி நான் திருஷ்டி பிள்ளையார் படமே வாங்கி அந்த ஸ்டாண்டில் வச்சிருவேன். திருஷ்டி பிள்ளையார் வாங்கி கொழுவின பிறகு அவருக்குமே பூஜைகள் வந்து செய்யணும். ஸோ அவருக்கு ஒரு விளக்குமே வாங்கி வைக்கணும். ஊதுபத்தி காட்டின பிறகு நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன்.
பூஜா ரூம் எல்லாமே நாளைக்கு விளக்கு வைக்கிறதுக்காக எல்லாமே நீட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டேன். இருந்தாலுமே நாளைக்கு விளக்கு வைக்கலாமான்னு தெரிய இல்லை. ஏனென்றால் பூ வந்து பறிக்க இல்லை. ஸோ விடிய அஞ்சரைக்கெல்லாம் நான் வந்து பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றுறதால அந்த டைமுக்கு வந்து பூ வந்து எதுவுமே பூத்திருக்காது. பூக்கள் பூத்திருந்தால் நான் வந்து பறித்து பூஜை ரூம்லேயுமே வச்சு பூஜை ரூமுமே விளக்கு ஏற்றிடுவேன். ஃபைனலாக எனக்கு இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்க மார்னிங் ஒன்றரை ஆகிட்டது, அதாவது மிட் நைட் ஒன்றரை. வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு வீடியோவையுமே அப்லோட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டோடையும் கொஞ்ச நேரம் ஃபோன் கதைச்சிட்டு வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருந்தது. அந்த டூ ஹவர்ஸுமே தூங்கினேன்டா அப்படியே தூங்கிடுவேன்றதுக்காக ஸோ நான் வந்து நித்திரையுமே கொல்லையில் முழிச்சுத்தான் இருந்தேன். வியாழக்கிழமை வந்து அப்பாவோட பர்த்டே. ஸோ அவருக்குமே சர்ப்ரைஸாக வந்து கேக் வந்து கட் பண்ணலாமன்ட்டு இருக்கிறேன். அதுக்காக வந்து பிளான் பண்ணி கொண்டிருந்தேன் அந்த டூ ஹவர்ஸுமே. சாம்பிராணி காட்டின பிறகு நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி எடுக்கிறேன். ஸோ இப்படித்தான் என்னோட நிலைவாசல் பூஜை வந்து போனது. இன்றைக்கு என்னோடய வீடியோக்கான பதிவு இதுதான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோஸ் பார்க்குற ஆட்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் நானுமே ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோஸ் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வந்து நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாராவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும் வந்து நினச்சி இன்னுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கணும்னா இந்த வீடியோவை வந்து அவைகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவைகளுக்கு வந்து இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்குறாக்கள் என்னோடய வீடியோவை வந்து ஷேர் பண்ண பண்ணத்தான் என்னோடய சேனலுமே இன்னுமே வளரும். இப்படி ஒரு சேனல் இருக்கிறதே அப்போ தான் வெளியே தெரியும். ஸோ அப்போ தான் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவினம். அதுக்கு நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிலைவாசல் பூஜை எல்லாமே முடித்த பிறகு ஃபைனலாக என்னுடைய நிலைவாசல் இப்படித்தான் இருந்தது. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.